நம சிவாய.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம ஆல்ரெடி வந்து இந்த கோயிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அர்ஜுனன் வழிபட்ட ஸ்தலம் அப்படின்ட்டு. அதுபோல் ஐயாயிரம் வருஷம் பழமையான சூரிய பகவான் இருக்கிற ஸ்தலம் இந்த ஸ்தலம். இப்போ இங்கே என்ன ஃபேமஸ் அப்படின்ட்டுனா, நான் சொல்லப்போனால் இந்த ஊர் தான் என்னோடய பிறந்த ஊர். சின்ன வயசுலேருந்து நான் வளர்ந்த ஊர். இந்த கோயில் அப்போலேருந்தே சொல்லுவாங்க, ஒரு சுரங்கப்பாதை இருக்குது, சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. இப்போ என்னன்ட்டுனா, இப்போ இந்த கோயில் வந்து ஃபுல்லாக கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நான் அப்படியே காட்டுறேன். கும்பாபிஷேகம் பண்ணுறதால எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஃபுல்லாக இடித்து கட்டிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த சுரங்கம் பார்த்திங்கன்னா இப்போது வெளி வந்திருக்கு. அதாவது மன்னர்களால் மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு சுரங்கம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கோயிலே ஒரு அமானுஷ்யம்தான். இந்த அப்பன் எம்பெருமான் இருக்கார், அவரை முதல் தரிசிச்சு தரிசிச்சுக்கலாம். நந்தி பகவானை வணங்கிட்டு அப்பன் எம்பெருமான், இவர் பேர் அருணாச்சலேஸ்வர். நல்லபடியாக தரிசிச்சுக்கோங்க. ஓம் நம சிவாய. தன்னாருடைய சிவனை போற்றி, அண்ணாருக்குமையோ போற்றி போற்றி. அப்படி இந்த கோயிலோட இடது பக்கம் வந்தீங்கன்னா இந்த பார்த்துங்க, இங்கே வந்து நடராஜ நடராஜ சிலை இருந்துச்சு. எனக்கு சின்ன வயசில் எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல இந்த இடத்துல இருந்துச்சு. இப்போது த தஞ்சாவூர் போயிட்டு அங்கே தஞ்சாவூர் மியூசியத்துக்கு போயிட்டு, அதுபோல் இந்த பக்கம் ஃபுல்லாக பஞ்சலோக சிலைகள் நிறைய இந்த லைன் ஃபுல்லாக இருந்துச்சு. அங்கே சேஃப்டி இல்லாததால் அதுவும் இப்போ தஞ்சாவூர் போயிட்டு, அப்போலேருந்து இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே தான் சுரங்கம் இருக்குங்குவாங்க. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த மன்னர்களால் கட்டப்பட்ட சுரங்கம். எனக்கு இப்போ பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படி கட்டியிருக்காங்க பாருங்களேன். நான் சின்ன வயசுலேருந்தே ஒன்று சொல்லுவாங்க, எப்படின்னா, இந்த நான் ஆல்ரெடி இந்த கோயிலில் வரப்பே சொல்லியிருக்கேன். இங்கே வந்து அஞ்சு கோயில், பஞ்ச பாண்டவர்களால் வழிபட ஸ்தலம் அஞ்சு ஸ்தலம் இருக்குது. அந்த அஞ்சு ஸ்தலத்துலேருந்தும் சுரங்கப்பாதை வந்து ஜாயிண்ட் ஆகி தஞ்சாவூர் அரண்மனைக்கு போகும் அப்படிங்குவாங்க. இதில் தான் மன்னர்கள் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்ட்டுனா வருவாங்கன்ட்டு. இதை ரொம்ப காலம் முன்னாடியே ஒரு டைம் திறந்துருக்காங்க. உள்ளார வண்டு, இந்த கதம்ப வண்டுங்குவாங்களே, விஷ வண்டு, அதெல்லாம் இருந்தது. அதனால மூடிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இப்போ நான் கொஞ்சம் இறங்கி பார்ப்போம். அங்கேயும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்பனே ஈஸ்வரா நமச்சிவாய், ஓம் நம சிவாய்.
இங்கே பாருங்களேன் சுரங்கத்தை. அங்கே பாருங்க, அது கரையான் புத்தா பாம்பு புத்தான்னு தெரில. இது இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு. இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. எப்படின்னா ஒருத்தவங்க வந்து உட்காந்துட்டு போகலாம். அதில் கொஞ்சம் தூரம் போய் பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. கரையான் புத்தா பாம்பு புத்தான்னு தெரில. அவ்வளோதான், ஒரு ஆள் போகலாம். ஸோ இதோட எண்ட் ஆகிட்டு, ஸோ ஒருவேளை இதுக்கு கீழே இப்படி போதான்னு தெரில சுரங்கம். இதோட பார்த்தீங்கன்னா எண்டாகி இருக்குது. இதுக்கு கீழே அங்கே பார்த்தீங்களா, இதுக்கு கீழே வந்து அநேகமாக போதும்னு நினைக்கிறேங்க. நமச்சிவாய். ஆ, இதுக்கு கீழே போக வாய்ப்பு இருக்குது. வெறும் மண்ணால் தான் இருக்குது. இது கரையாம்புத்து தான் நினைக்கிறேன். கரையாம்புத்து தான் அது. சுற்றி பாருங்களேன், ஒரு ஆள் அவ்வளோதான் உட்காந்துருக்கலாம். அங்கே பாருங்க, மேலே போகிற வழி சின்ன இடம் தான். உள்ளார உட்கார முடியலங்க. ஐயோ வேர்த்து ஊற்றுது கொஞ்ச நேரத்தில். இங்கே பாருங்க, கொஞ்ச நேரம் உள்ளார உட்காந்ததுக்கு எப்படி வேர்த்து ஊற்றுதுன்ட்டு. அவ்வளோதான், இப்படி தான். இங்கே பாருங்க, இப்படி தான் உட்கார முடியாது. இதுக்கு மேலே உட்கார முடியாது. இப்படி தான் ரெண்டு பேர் இந்த அளவுக்கு இருக்குது. என் ஷோல்டர் இந்த பக்கம், இந்த ஷோல்டர் இந்த பக்கம், இந்த அளவுக்கு தான் அதோட சைஸாக இருக்குது. ஸோ மன்னர்கள் காலத்தில் கட்டினது இப்போ நம்ம பா கொடுக்குற பார்க்குற கொடுப்பனை கிடச்சிருக்கு. இது இன்னும் ஆராய்ச்சி பண்ணணும். பண்ணால் இன்னும் எவ்வளோ நீளத்துக்கு போகணும்னு பார்க்கணும். ஸோ இதுக்கு மேலே உட்கார முடியலங்க, இறக்க ஆரம்பிக்குது. ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. கொஞ்சம் தூரம் தான், ஒரு பத்தடி கூட இருக்காது. இங்கேயே ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதை விட்டு வெளில போகலாம், ரொம்ப முடியல, மூச்சு திணறுது அப்படியே. ஸோ வெளில போகலாம். அப்பனே ஈஸ்வரா நமச்சிவாய. எப்பா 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 ஈஸ்வரா, எப்பா எப்பா. இங்கே பாருங்க, நான் ஆறு அடி கரெக்டாக என் நெஞ்சு பகுதி வரைக்கும் இருக்கு பாருங்க, நெஞ்சு வரைக்கும் இருக்குது. அதுக்குள்ளார தான் சுரந்து கொள்ளுங்க. சுரந்து இறங்கி போனோம். கொஞ்ச நேரம் போயிட்டு வந்து பாருங்க, மூஞ்சிலாம் பாருங்க வேர்த்து ஊற்றுது. ஒரு நிமிஷம், முதல்ல ஜம்ப் பண்ணி கிளம்பிக்கலாம். ஓ நமச்சிவாய்.
ஸோ யாராவது வந்துட்டு ஏதோ பார்த்துக்கிட்டு கீழே விழுந்துட போகிறாங்க. நம்ம முடிஞ்சது கொஞ்சம் தடுத்து வைப்போம். ஓகே, ஸோ அந்த பாதையை வந்து நான் அப்போது மூடி வச்சுருக்கேன். கொஞ்சம் கேப் இருக்கு தெரியுது பார்த்தீங்களா? ஏன்னா குழந்தைங்க வந்து ஏதோ ஆர்வ கோளாறுல வந்து திடீர்னு இதில் இறங்கிட்டுன்னு வச்சுங்களேன், ஏற முடியாது. ஏன்னா ஏன்னா எனக்கே இடுப்பளவு இருக்குன்னா குழந்தைங்கள்லாம் உள்ளே இருந்துட்டுனா ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்க, இன்னும் எனக்கு அந்த மூச்சு இன்னும் சரியாக விட முடியல. ஆக்சிஜன் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கு உள்ளார. அதே குழந்தைங்க குழந்தைங்க உள்ளார ஆர்வ கோளாறு விளையாட்டு தான் இறங்கிட்டாங்கன்னா உயிருக்கு ஆபத்தாக போயிடும். பார்த்தீங்களா, ருத்ராட்ச மாலை. அப்போ எம்பெருமானுக்கு போகிறதுக்கு இருக்க ருத்ராட்ச மாலை. இது தொடுறதே பெரிய பாக்கியம் இல்லையா? ஓ நம சிவாய. எல்லாம் இத்தனை முகம், எல்லாம் அஞ்சு முகம். ஸோ எப்படியோ சுரங்கத்தை பார்த்தாச்சு, அப்பனோட ஆசீர்வாதத்தோடு பார்த்தாச்சு. ஓ நம சிவாய. அப்பா முடியல ரொம்ப. கொஞ்ச நேரம் போயிட்டு வந்து பிறகு மூஞ்சி உள்ள உள்ளார சுற்றுற காத்தோட்டமே இல்லைங்க. ஸோ அப்போல்லாம் எப்படி இருந்திருப்பாங்க என்னால் கெஸ் பண்ணவே முடியல. அப்படி இருக்குது, சுற்றுற காத்தோட்டமே இல்லாமல் வேர்த்து ஊற்றுது பாருங்க அப்படியே மூஞ்செல்லாம். சப்பா ஈஸ்வரா. வெளில வந்தோடனே தான் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விட முடியுது. இதுதான் ஆலயம். இதில் போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்க சுரங்கம். நான் கோயிலோட லொக்கேஷன் தரேன், முடிஞ்சதுன்னா வந்து பாருங்கள். ஏன்னா இந்த வேலை முடிஞ்சிட்டு அப்படின்ட்டுனா அந்த சுரங்கத்தை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ தான் திறந்துருக்காங்க. இன்றைக்கி நேத்தியே முந்தா நாள் தான் திறந்தாங்க. ஸோ எனக்கு டைம் இல்லை, ஏன்னா டியூட்டி போகிறதால இன்றைக்கி தான் வர முடிஞ்சுது. ஸோ வேலை உள்ளார வேலை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் இதை பார்க்குற கொடுப்பனை வந்து கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு அருகில் இருக்கிறது இருந்தீங்கன்னா, இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் கீழையூர் இந்த ஊரில் இருக்குது. பக்கத்தில் அந்த நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா வந்து பார்த்துருப்போங்க. காண கிடைக்காத ஒரு காட்சி. ஏன்னா மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சுரங்கங்கிறது நம்ம பார்க்குறது ரொம்ப கொடுப்பனை இருக்கணும். அது இன்னும் சிதலம் அடையாமல் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அது இன்னும் நோண்டினாங்கன்னா அது எவ்வளோ தூரம் போகும்னு தெரில. மேபி தஞ்சாவூரே போகுமான்னு தெரியல, அது அவங்கள பார்த்தா தெரியும். இதுக்காக தான் இன்றைக்கி இந்த கோயிலுக்கு இப்போ வந்து இப்போ இந்த சுரங்கத்தை கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கும் காட்டணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க இல்லையா, உங்களுக்காக காட்டணுன்னு தான் வந்தேன். இந்த வேலை ஃபுல்லாக நடந்துகிட்ருக்குங்க. ஃபுல்லாக நிறைய மாறிட்டு கோயில். இந்த கோயிலில் தான் சின்ன வயசில் ஓடி ஆடி விளாண்டது எல்லாம் இப்போ ஞாபகம் வருது. ரொம்ப மாறிட்டு கோயில்.
இதான் ஆலயம். ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி, நாட்டுக்கு போற்றி போற்றி. அப்படி வெளில பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் இருப்பார். அவருக்கும் ஒரு விடை கொடுத்துட்டு கிளம்பலாம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.